Voice Of Lingesh நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நாமக்கல்ல வந்து ரொம்பவே ஒரு மோசமான சம்பவம் ஒன்று நடந்திருக்கு.
நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையத்தில் உள்ள EXCEL பொறியியல் கல்லூரியில் விடுதியில் தங்கி படித்து வரும் நானூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு திடீரென வாந்தி மயக்கம் ஏற்பட்டது. உடனே கல்லூரிக்குள் உள்ள கிளினிக்கில் மாணவர்கள் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இது தொடர்பாக மாணவர்கள் அளித்த தகவலின் பேரில் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் விடுதிக்கு சென்று ஆய்வு மேற்கொண்டனர். மாணவர்களுக்கு உணவு தயாரிக்கும் கூடம் சமைக்கவே முடியாத அளவிற்கு அசுத்தமாக இருந்ததை கண்டு அதிர்ச்சி அடைந்த நிலையில் உணவு தயாரிக்க தடை விதித்தனர். மேலும் கல்லூரியில் உள்ள குடிநீர் தொட்டியிலிருந்து தண்ணீர் விநியோகிக்கவும் தடை விதிக்கப்பட்டது.
இது வந்து பெரிய அளவில் மீடியாக்கள் எதுவுமே ஃப்ளாஷ் பண்ணல. சும்மா ஏதோ எட்டாவது பக்கத்தில் துண்டு செய்தி மாதிரி பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மீடியாக்கள் தான் கவர் பண்ணியிருக்கு. ஸோ அதனால தான் வந்து இந்த வீடியோ வந்து நான் கண்டிப்பாக மேக் பண்ணி ஆகணும் அப்படின்றதுனால தான் ரெண்டு நாள் கழிச்சு இப்போ இந்த வீடியோ நான் மேக் பண்ணுறேன்னா, மீடியாக்கள் ஒரு சிலதை மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்குறாங்க அப்படின்னாக்கா சரி அவங்க பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஆனால் அவங்களே இந்த விஷயத்தை ஊற்றி மூடுறாங்கன்னா சரி இந்த விஷயத்தில் அப்படி என்ன இருக்குன்னு பார்க்கும்போது உண்மையிலே ரொம்ப அதிர்ச்சியான விஷயங்களா இருந்துச்சு. அதை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டு இந்த வீடியோவை முழுசாக பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இந்த வீடியோவை எல்லாருக்கும் பகிருங்க. ஏன் என்ன காரணம்னா, மீடியாக்கள் உண்மையை கொண்டு போய் சேர்க்கறது கிடையாது. உண்மையை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற முக்கியமான ஒரு சில சேனல்களில் நம்ம சேனலில் ஒன்று. ஸோ அதனால் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு ஆமாப்பா இவர் சொல்கிறது எனக்கு உடன்பாடு இருக்குன்னு நினச்சிங்கன்னா கொண்டு போய் மக்கள்கிட்ட இந்த கருத்தை சேர்த்துருங்க. இப்போ இந்த நாமக்கல்ல ஒரு நானூறு மாணவர்கள் வந்து வாந்தி மயக்கத்தால் வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனாங்கன்னு ஒரு செய்தி நமக்கு எல்லாருக்குமே தெரியும், கேள்விப்பட்டிருப்போம், சோஷியல் மீடியாவில் பார்த்துருப்போம், நியூஸில் பெரிய அளவில் பார்த்துருக்க வாய்ப்பில்லை, மேபி ஒன்று ரெண்டு நியூஸில் பார்த்துருப்போம். பட் இந்த மாதிரி ஒரு செய்தி ஒன்று பரவுது அப்படின்னும் போது மீடியாக்கள் ஏன் இதை கவர் பண்ணலை? சரி, மீடியாவுக்கு நம்ம அப்புறமா வருவோம், ஏன் இதை கவர் பண்ணல, என்ன அவங்களுக்கு அப்படி ஒரு அழுத்தம் அப்படின்றத பின்னாடி வருவோம். நம்ம முதல்ல என்ன நடந்துச்சு அப்படின்றத டீட்டெயிலாக பார்த்துருவோம்.
நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையங்கிற பகுதியில தனியாரை சார்ந்திருக்க EXCEL காலேஜ் ஹாஸ்டல்ல இந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு சமைச்சு கொடுக்கப்பட்ட ஃபுட்ல புழுக்கள் கலந்திருக்கு. எப்படின்னு பார்த்தா இந்த ஃபுட்டை சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ணப்பட்ட தண்ணியில புழுக்கள் கலந்திருக்கு. கழிவு நீர் தண்ணி மாத்தி வந்திருக்கு. அதே தண்ணியை யூஸ் பண்ணி சமைச்சு அந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு கொடுத்து அந்த ஸ்டூடெண்ட்ஸும் அதை சாப்பிட்டு நானூறு ஸ்டூடெண்ட்ஸ் ஃபுட் பாய்சன் ஆகி சீரியஸா இருக்காங்க.
அதாவது இப்போ ஒரு தண்ணி இருக்குது, நீங்கள் சமையலுக்கு ஒரு தண்ணி உபயோகப்படுத்துறீங்க அப்படின்னாக்கா அந்த தண்ணி வந்து ரொம்ப பாசி பிடிச்ச தண்ணியாக இருந்தால் நீங்கள் உபயோகப்படுத்துவீங்களா? கண்டிப்பாக பண்ண மாட்டீங்க, எனக்கே தெரியும். அதே மாதிரி ஒரு தண்ணி ஒன்று இருக்குது, ரொம்ப அழுக்காக கேவலமாக அதை பார்க்கும் போதே கரை ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னாக்கா அந்த தண்ணியை நீங்கள் பயன்படுத்துவீங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக பண்ண மாட்டீங்க, எனக்கே தெரியும் அது. அந்த மாதிரி ஒரு மூணு வருஷமாக ஒரு டேங்கை க்ளீனே பண்ணாமல் அந்த டேங்க்கில் புழு நெளிஞ்சிட்டு இருக்கான். புழு நெளிஞ்ச டேங்க்ல இருக்க தண்ணியை எடுத்து சமைச்சாங்க, அந்த தண்ணியை குடிச்சாங்கன்னா அவங்களுக்கு என்ன ஆகுன்றது யோசிச்சு பாருங்க. ரெண்டாவது விஷயம், இப்போ இந்த EXCEL காலேஜ் அப்படின்னு நாமக்கல்ல இருக்க அந்த காலேஜில் ஹாஸ்டலில் தங்கியிருக்க மாணவர்கள் ஒரு நானூறு பேர் இருக்காங்க. அந்த நானூறு பேர் வந்து திங்கட்கிழமை காலையில் நினைக்கிறேன், அதாவது சனிக்கிழமை சாப்பிட்டதா இல்லை ஞாயிற்றுக்கிழமை சாப்பிட்டதா, அஃபிஷியல் நியூஸ் இன்னும் எதுவுமே ப்ராப்பராக வரல. ஏன்னா ஊடகங்கள் செய்திகள் போட்டால் தான் நம்ம வந்து இதுதான் செய்தியான்னு பார்க்க முடியும். நம்ம இங்கேருந்து இதுக்காக நாமக்கலுக்கு போக முடியும் என்ன செய்தின்னு. பட் அங்கே படித்த மாணவர்கள் ஒரு சிலர் பர்சனலாக நமக்கு ஷேர் பண்ண மெசேஜை வச்சு படிக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது சனிக்கிழமை இந்த விஷயம் நடந்திருக்கு, திங்கட்கிழமை எல்லாரும் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆக ஆரம்பிச்சிருக்காங்க. அது என்னன்னாக்கா, ஹாஸ்டலில் தங்கி படிக்கிற அந்த மாணவர்கள் வந்து நானூறு பேர் கிட்ட வந்து அங்கே சாப்பிட்ருக்காங்க. ஏதோ ஹாஸ்டல் கேன்டீனில் சாப்பிட்ருக்காங்க. சாப்பிட்ட உணவு ஒத்துக்காம எல்லாருக்கும் ஃபுட் பாய்சன் ஆயிருக்கு. ஸோ அங்கே வாந்தி மயக்கம் ஏற்பட்டு கிட்டத்தட்ட நானூறு பேர் நானூறு பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்காங்க. அதில் ஒரு சிலர் ஐசியூவில் இருக்காங்கன்றாங்க. ஏன்னா ஐசியூன்றது இன்டென்சிவ் கேர் யூனிட், ரொம்ப சீரியஸான கிரிட்டிக்கல் சுச்சுவேஷனில் இருக்கவங்கள தான் அங்கே கொண்டு போய் வைப்பாங்க. ஸோ அந்த தகவல்களும் பகிரப்பட்டு வருது. இதில் ஒரு சிலர் வந்து இறந்து போயிட்டாங்கன்னு வேற சொல்லப்படுது. இது அஃபிஷியல் நியூஸா இல்லையா அப்படின்றது தெரியல. ஏன்னா இப்போதைக்கு நமக்கு வந்த இன்ஃபர்மேஷனை மட்டும் தான் ஷேர் பண்ணுறோம். அஃபிஷியலாக ஆமா இறந்துட்டாங்க அப்படின்றது யாருமே இன்னும் கன்ஃபார்ம் பண்ணல. பட் அந்த அங்கே இருக்க பசங்க பகிர்ந்த விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதை வந்து எந்த மீடியாவும் எக்ஸ்போஸ் பண்ணல, நீங்கள் எக்ஸ்போஸ் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. சரி ஓகே நம்ம பண்ணுவோம் அப்படின்ட்டு தான்.
நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையங்கிற பகுதியில தனியாரை சார்ந்திருக்க EXCEL காலேஜ் ஹாஸ்டல்ல ஸ்டூடெண்ட்ஸுக்கு சமைச்சு கொடுக்கப்பட்ட ஃபுட்ல புழுக்கள் கலந்திருக்கு. எப்படின்னு பார்த்தா இந்த ஃபுட்டை சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ணப்பட்ட தண்ணியில புழுக்கள் கலந்திருக்கு.
ஒரே ஒரு கேள்விதான், மீடியா எதுக்காக நானூறு பேர்கிட்ட ஒரு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகுறாங்க, நானூறு பேருக்கு உடம்பு சரியில்லை, ஒரு பர்டிகுலர் இடத்துல ஃபுட் பாய்சன் ஆயிருக்கு அப்படின்னாக்கா இதை மீடியா எப்படி மறைக்கலாம்? ஏன் மீடியா இதை பெருசாக ஃப்ளாஷ் பண்ணாமல் இருந்திருக்கு? கரூரில் ஒரு நாற்பத்தி ஒரு பேர் இறந்து போயிட்டாங்க, கூட்ட நெரிசல் அப்படின்னு ஒன்று அப்படியே ஒரு காலவரில் விஜய் கூட்டத்தை விட்டு கிளம்ப கூட இல்லை, அவர் ஏர்போர்ட் கூட போய் சேர்ந்திருக்க மாட்டார். அதுக்குள்ளே எவ்வளோ ஃப்ளாஷ் போட்டு அதாவது டெத் கவுண்ட்டை ஏற்றிக்கிட்டே போனாங்க இஷ்டத்துக்கு, பார்த்துருப்பீங்க நீங்கள். அந்த மாதிரி ஒரு நானூறு பேர் ஒரு இடத்துல முடியாமல் இருக்காங்க அப்படின்னும் போது மீடியா ஏன் இதை கவர் பண்ணலை? அப்போது இதுக்கு பின்னாடி யாரோ ஒரு பெரிய தலை ஒன்று இருக்கு, அதுவும் ஆளும் அரசுக்கு தேவையான ஒரு தலை ஒன்று இருக்கு அப்படின்றது இதுல இருந்து நம்ம உறுதியாவது அது யார் என்னன்றதை பின்னாடி நான் உங்களுக்கு ஒரு ஹிண்ட் மட்டும் கொடுக்குறேன். இப்போ அந்த காலேஜ் கேன்டீன்ல ஆய்வு நடத்தின அந்த ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸரும் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் ரெண்டு பேருமே வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த இடம் சமைக்கிறதுக்கே தகுதி இல்லாத ஒரு இடம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த இடத்துல தான் இவங்க சமைச்சிருக்காங்க. ஏன்னா அங்கே அவங்க வீடியோ எடுக்கும்போது பார்த்தா பூனை குறுக்கால ஓடுது. பூனை குறுக்கால ஓடுதுனாக்கா அது என்ன மாதிரி இடமா இருக்கும் அப்படின்றத நீங்களே யோசிச்சுக்கணும். ரெண்டாவது விஷயம், அந்த தண்ணி டேங்கை திறக்கிறாங்க, திறந்து பார்த்தா உள்ள புழு நெளிஞ்சிட்டு இருக்கு. அந்த டேங்க்லேருந்து வர தண்ணியை தான் இவங்க பிடிச்சி அதான் சமைக்க இவங்க பயன்படுத்திட்டு வராங்க. அப்போ அது என்ன மாதிரியான தரமா இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. என்னோட கேள்வி என்னன்னா, மூணு வருஷமா ஒரு டேங்க் வந்து க்ளீன் பண்ணாம புழுவெல்லாம் நெளிஞ்சிட்டு இருக்கு அப்படின்னும் போது அந்த புழு அன்னைக்கு காலையில வந்திருக்காது. மூணு வருஷமா க்ளீன் பண்ணல அப்படின்னாக்கா ரெண்டு வருஷத்துல இருந்தே அது வந்து ரொம்ப நாத்து அடிச்சிருக்கும். அந்த தண்ணி வந்து ரொம்ப ஒரு மாதிரி எப்படி சொல்றது, நீச்சி ஸ்மெல்லுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி வர ஆரம்பிச்சிடும். நீங்க ஒண்ணுமே இல்லை, ஒரு ரெண்டு மாசம் மூணு மாசம் நீங்க வந்து ஒரு டேங்கை க்ளீன் பண்ணாம இருந்தாலே அந்த தண்ணி வந்து எப்படி ஸ்மெல் வரும் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மூணு வருஷமா க்ளீன் பண்ணாத டேங்க்ல எப்படி பர்டிகுலரா அன்னைக்கு மட்டும் அந்த மக்களுக்கு வந்து வாந்தியும் மயக்கமும் வரணும் யோசிச்சு பாருங்க. நீங்க என்னன்னா நமக்கு வந்த தகவல் படி பார்க்கும்போது மீடியாக்கள் இதை மறைக்கிறாங்க அப்படின்றது முதல் பாயிண்ட். இந்த மாதிரி அன்ஹைஜீனிக்கா மூணு வருஷமா இருக்குன்னும் போது மூணு வருஷம் நடக்காது, ஏன் இப்போ மட்டும் நடக்குது? அப்போ இதுக்கு முன்னாடி நடந்த விஷயங்களும் இதே மாதிரி மீடியாக்கள் ஊத்தி மூடின மாதிரி இதே மாதிரி மறைச்சிட்டாங்களா அப்படின்னு ஒரு கேள்வியும் வருது நமக்கு. இப்போ இந்த மீடியாக்கள் மேட்ருக்கு நம்ம வருவோம். நம்ம அதாவது சம்பவம் வந்து சனிக்கிழமை நடந்ததாக சொல்லப்படுது, திங்கக்கிழமை தான் எல்லாரும் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனாங்கன்னு சொல்லப்படுது. ஆனால் திங்கக்கிழமையிலேருந்து ஃபயர் விட வேண்டிய மீடியாக்கள் எதுவுமே ஃபயர் விடாமல் இருக்காங்க. என்னோட கேள்வி என்ன அப்படின்னாக்கா, அதாவது கரூரில் ஒரு நாற்பத்தி ஒரு பேர் இறந்து போயிட்டாங்க. உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் டெத் கவுண்ட்டை போட்டீங்க. அதாவது மயக்கம் அடைஞ்சவங்கள கூட வந்து வாய் வாயிலையும் வயிற்றுலையும் அடிச்சுட்டு கொண்டு போனதையும் டெத் கவுண்டாக மாற்ற பார்த்தீங்க. அது மாதிரி மீடியாக்கள் வந்து போட்ட ஃப்ளாஷ் பண்ண விஷயத்தை பார்க்கும்போதே ஒருத்தனுக்கு பகீர்னு கிளம்பும். ஐயோ மயக்கம் தான் போட்டிருப்பான், மீடியாக்கள் அதை மயக்கன்ற மாதிரி போட்டானா இல்லை இறந்துட்டாங்கன்ற மாதிரி போட்டான்னு தெரியல. அவன் எடுக்கிற அந்த ஆங்கிள்லேயே தெரியும் ஐயோ இப்படி ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி மீடியா ஒரு விஷயத்தை ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க. காரணம் அவங்க டிஆர்பிக்காக. அந்த டிஆர்பியை ஏன் இந்த நாமக்கல் காலேஜ் மேட்டரில் இவங்க எடுக்கல? விஜய் அவர்கள் அந்த கூட்டத்தை தாண்டி ஏர்போர்ட் கூட போயிருக்க மாட்டார். அதுக்குள்ள பார்த்தீங்கன்னாக்கா இத்தனை பேர் இறந்து போயிட்டாங்க, அத்தனை பேர் இறந்து போயிட்டாங்கன்னு மீடியாக்கள் ஃபயர் விட்ட மீடியா இப்போ ஏன் விடலை?
இங்க வா.
இதுல எங்க நமக்கு பெரிய அளவில் சந்தேகம் வருது அப்படின்னாக்கா, மீடியாக்கள் ஒரு நியூஸை ஒன்று ஃப்ளாஷ் பண்ணுது. ஃப்ளாஷ் பண்ண நியூஸை அடுத்த நிமிஷமே பார்த்தீங்கன்னாக்கா ப்ரைவேட்டில் போட்டுறாங்க. அதாவது அந்த வீடியோவை கவர் பண்ணி எல்லாம் அப்லோட் பண்ணுறாங்க. அப்லோட் பண்ண வீடியோவை ஏன் ஒருத்தர் ப்ரைவேட்டில் போடணும்னு யோசிச்சு பாருங்க நீங்கள். ரெண்டாவது, தந்தி நியூஸ் மாதிரியான ஆட்கள்லாம் வந்து என்ன பண்ணுறாங்கனாக்கா ஒரு விஷயத்தை ஒன்று சொல்கிறாங்க, அடுத்த விஷயமே அதை வேற மாதிரி மாற்றி சொல்கிறாங்க.
நாமக்கலில் கல்லூரி விடுதியில் உணவு உண்ட மாணவர்கள் ஐந்து பேர் உயிரிழந்ததாக கூறப்படுவது வதந்தி. உடல் உபாதை ஏற்பட்ட நூற்று இருபத்தி எட்டு மாணவர்களும் சிகிச்சைக்கு பின் வீடு திரும்பியுள்ளதாக தகவல் சரிபார்ப்பகம் விளக்கமளித்துள்ளது.
என்னடி இது?
நீங்கள் நல்லா பாருங்க, ஒரு டெத் கவுண்டை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றி ஹைப்பு கொடுப்பாங்க டிஆர்பிக்காக. நம்ம பார்த்துருப்போம், நம்ம ரெண்டு பேர் இறந்துட்டாங்க, ஐயோ எட்டாக உயர்ந்தது, ஐயோ பதினஞ்சாக உயர்ந்தது அப்படின்னு போடுவாங்க, பார்த்துருக்கோம். ஆனால் ஃபர்ஸ்ட் அவங்க எடுத்த உடனே சொல்கிறது என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, ஒரு நூற்றி நாற்பது பேர் நூற்றி முப்பது பேர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் உடனே அறுபது பேர்னு மாற்றிடுறாங்க. அப்போ இதில் ஏதோ ஒரு ப்ரெஷர் இருக்குது யாருக்கோ அப்படின்றது தெரிய வருதா இல்லையா?
நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையத்தில் தனியார் கல்லூரி விடுதி மாணவர்கள் நூற்று இருபத்தி எட்டு பேருக்கு சமையலறை தற்காலிகமாக மூடப்பட்டதாக உணவு பாதுகாப்புத்துறை தெரிவித்துள்ளது.
One hour later.
நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் அருகே தனியார் கல்லூரி விடுதியில் உணவு சாப்பிட்ட அறுபதிற்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு வாந்தி மயக்கம் ஏற்பட்ட நிலையில் விடுதியின் சமையல் அறைக்கு சீல் வைக்கப்பட்டது.
என்னடா புத்தலாட்டம் அது?
இன்னும் ஒரு கேள்வி ஒன்று கேட்குறேன். சனிக்கிழமையோ திங்கக்கிழமையோ ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனது நானூறு பேர் அப்படின்றது அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அந்த நானூறு பேர் ஹாஸ்பிட்டலில் சேர்க்கும் போது ஐயையோ அப்படின்னு நடிப்பு அரக்கன் ஏன் அந்த இடத்துக்கு ஆன் ஸ்பாட்டுக்கு போல?
படிச்சு படிச்சு சொன்னாங்க, கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கடா, கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கடா.
படிச்சு படிச்சு சொன்னடா, கிச்சனை க்ளீனாக வச்சுக்கோங்க, கிச்சனை க்ளீனாக வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு அடிச்சுட்டு அடிச்சு ஏன் அழுவல?
அதெல்லாம் ரகசியம், சொல்றதுக்கு இல்ல.
செந்தில் பாலாஜி கூட ஏன் ஆன் ஸ்பாட்டுக்கு இப்போ மட்டும் வராமல் இருக்காருன்னு தெரியல. அவர் இருக்க இடத்துல இருந்து இந்த நாமக்கல் இந்த காலேஜ் வந்து முப்பத்தி நாலு கிலோமீட்டர்னு சொல்லப்படுது. முப்பத்தி நாலு கிலோமீட்டர்ன்றது போகக்கூடிய டிஸ்டன்ஸ் தானே, ஏன் உடனே ஆன் ஸ்பாட்டுக்கு செந்தில் பாலாஜி போல?
டேய், உன்னை தெரியும்டா எனக்கு. என்னென்ன வேலைக்கு எப்படி எப்படி முடிய டைப் டைப்பா மாத்துவேன்னு எனக்கு தெரியும். இதெல்லாம் நம்ம கிட்ட வேண்டாம் மகனே.
கரூர்ல இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு நம்ம முதலமைச்சருக்கு தூக்கமே வராம ராத்திரி ஒரு ராத்திரியாக கிளம்பி போனார்ல. இப்போ இந்த விஷயம் நாமக்கல்ல நடந்த இந்த காலேஜ் மேட்டர் மட்டும் தெரிஞ்சு எப்படி அவருக்கு தூக்கம் வந்துச்சு? ஒருவேளை தூக்க மாத்திரை ஏதாவது கொடுத்துருப்பாங்களோ?
எது?
ஆமா, கடந்த மாதமா?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
ஆ? அது வந்து நடவடிக்கை இருக்கு, விரைவில் முடிப்பதற்கான முயற்சியில் ஈடுபடுவோம். என்னங்க, அதை நாங்கள் வழி முழுவதும் காத்துக்கிட்டு இருக்கோம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பதில் தெரியாதவங்க கேள்வி கேட்டா கூட தேடி பூச்சி ஏதாவது தப்பாவது பதில் சொல்லுவான். எனக்கு கேள்வியே தெரியாதே, நான் யாரு? வெறும் டுபாக்கூர்.
கூட்ட நெரிசல்ல மக்கள் இறந்து போனதுக்கு விஜயை வெட்டியிருக்க வேணாம் அப்படின்னு சொன்ன இந்த நக்கீரன் கோபால் ஏன்டா தரமில்லாத ஒரு கேன்டீன்ல இப்படி சமைச்சிங்க அப்படின்னு அருவாளை கொண்டு போய் வெட்டியிருக்க வேணாம் இந்நேரம். ஆனா வெட்டலை. ஏன்?
ஏன் திமுங்களா எப்படி?
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன், ஆனா எதுவும் வரமாட்டேன்.
பிரபல போதைப் பொருள் வியாபாரி நம்ம ஜாஃபர் சாதிக்கோட ஃப்ரெண்ட் அமீர் இருக்கார் இல்லையா, அவர் இப்போ எங்க போனாரு? கரூர் துயரத்தை கேட்டு கண் கலங்கின நம்ம ரஜினிகாந்த் இப்போ ஏன் கண் கலங்கலை இந்த விஷயத்தை கேட்டு? ஒருவேளை மனைவிக்கு வந்து முக்காடு போடுறது எப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்காரோ? பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு வாங்கி சொத்து சேர்த்த நம்ம செந்தில் பாலாஜி கிட்டேயே சொத்து சேர்க்க நினைச்ச அந்த கொத்தடிமை எங்க போச்சு? நீங்கெல்லாம் வந்து நான் வைஷ்ணவியை சொல்றேன்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. சே சே கிடையவே கிடையாது. அவங்க அம்மாவையும் சேர்த்து தான் சொல்றேன்.
அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன்.
இதுல இன்னும் ஒரு அதிர்ச்சியான விஷயம் அது என்னன்னாக்கா, விஜய்க்கு எதிராக விஜய் அவதூறு கிளப்பி வீடியோ போட்டா ஒரு லட்சம் ஆமே ஒரு வீடியோவுக்கு. உண்மையா என்ன? டேய் சொல்லுங்கடா, வேணா நானே ஆள் அனுப்பி விட்றேன். பல பேர் இங்கே அவதூறு கிளப்பி சுத்திட்டு இருக்கிறானுங்க, அவங்கெல்லாம் சேர்த்து விட்ற கூட சேர்த்துக்கோங்க வேணா.
டேய், உனக்கு வெக்கமே இல்லையாடா?
ஆமா, நம்ம இவ்வளோ பேசிக்கிட்டு நம்ம ஆண்டவரை மறந்துட்டோமே நம்ம. அதாங்க இந்த அறிவாலயத்து வெளியில விளக்கு பிடிச்சிட்டு நிப்பாப்லையே, ஏங்க டார்ச் லைட்டு அதை சொன்னாங்க, ஒரு சின்ன அதுதானே அதை சொன்னா நீங்க ஒன்றே தப்பா கப்பா எடுத்துக்க போறீங்க.
அப்புறம் என்கிட்ட மலஹாசன் சொன்னேன்னா சந்தோஷம், சபாஷ், நான் தான் அது.
அந்த ஆண்டவர் எங்க காணோம்னு கேட்டுட்டு இருக்கிறேன். ஒருவேளை டார்ச் லைட்ல பேட்டரி இல்லைன்னு பேட்டரி வாங்க போயிருப்பார் போல, விளக்கு பிடிக்கணும்ல ராத்திரி. கரூர்ல மட்டும் இவங்க எல்லாம் கரெக்டான நேரத்துக்கு போல அப்படின்னாக்கா இன்னும் பலி எண்ணிக்கை உயர்ந்திருக்கும் அப்படின்னு சொன்னாரு நம்ம ஆண்டவர். அப்ப இதே ஆட்களை நாமக்கலுக்கு சீக்கிரம் போங்க, இன்னும் கொஞ்சம் எண்ணிக்கையை குறைச்சி விடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கணுமா சொல்லிடக்கூடாதா? இதெல்லாம் சொல்லாம அவ்வளோ அவசர அவசரமா பேட்டரி வாங்கி விளக்கு பிடிக்க என்னங்க அவசியம்?
இவருக்கு இதான் வேலை.
ஆமா, நம்ம நாம் தடவல் கட்சி அண்ணன் சீமான் எங்க போனாரு?
என்ன என்னைய தேடுறாங்க?
அவரு பெட்டி வாங்கி பெட்டியை உட்காந்து எண்ணிட்டு இருப்பாப்புல எவ்வளோ இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அது பத்தாம எக்ஸ்ட்ரா ஒரு பெட்டி வாங்கியிருப்பாப்புல. இந்த கேஸை பத்தி பேசாம இருக்கணும்னா இன்னும் கொஞ்சம் பெட்டியை கொடுங்க அப்படின்னு கேட்டுக்கணும். அதனால வந்து அண்ணன் அந்த பெட்டியும் சேர்த்து எண்ணிட்டு இருப்பா, அதில் பிஸியா இருப்பாரு. ஓகே பரவாயில்ல.
துட்டு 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 துட்டு.
ஏன் இதை பத்தி யாருமே பேசாம இருக்காங்க? உடனே நீங்க ஒரு கேள்வி கேட்பீங்க, அது என்ன தெரியுமா? சீமான் பேசுறான் சாட்டை தான் நேற்று ஒரு வீடியோ போட்டான்ல, அந்த வீடியோ பார்த்தீங்களா இல்லையா அப்படின்னு. அந்த வீடியோ நீங்க முதல்ல பார்த்தீங்களாடா? நான் பார்த்தேன். அதாவது எப்படியெல்லாம் பூசி மொழுக முடியுமோ அந்த அளவுக்கு பூசி மொழி இருக்கான் அந்த வீடியோவில். அதாவது கிட்டத்தட்ட பதினாலு நிமிஷம் இருபத்தஞ்சு செகண்ட் டைம் உட்பட சொல்கிறேன் பாரு, அந்த அளவுக்கு ஃபுல்லாக உட்காந்து கடைசியில் சாட்டை எடுத்து நாட்டை திருத்துன்ற வரைக்கும் மொத்தமாக உட்காந்து பார்த்து ஏதாவது பேசுவான்னு சொல்லிட்டு அவன் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னது எல்லாமே, அதாவது அந்த அதிகாரிகள் ஏன் ஆய்வுக்கு போகலை அப்படின்னு கேட்குறானே தவிர ஏன்டா இங்கே நிர்வாகம் சரியில்லை, இதை யார் நடத்துறது, இந்த காலேஜ் யாரோட காலேஜ், அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அதிகாரிகள் ஏன் அப்பப்போ ஆய்வுக்கு போக மாட்டாங்கன்னு சிம்பிளாக பேசி சப்ப கட்டி பண்ணி முடிச்சான்.
வேற என்ன வேலை உங்களுக்கு? ஒரு கல்லூரியினுடைய உணவு கூடத்தை சுத்தப்படுத்தாம, அதுக்கான சான்றிதழை ஒழுங்கா வழங்காம, அது முறையா இருக்கா இல்லையான்னு கவனிக்காம வேற என்ன வேலை இருக்கு உங்களுக்கு?
இப்போ தரமே இல்லாமல் ஒரு சாப்பாடை, மாணவர்களை பற்றி கவலையே படாத ஒரு சாப்பாடு ஒன்று செய்கிறாங்க அங்கே அப்படின்னாக்கா, யார் அவன் இந்த செலவு மிச்சம் பண்ணி யாருக்கு கொடுக்குறான் இவன், சரியில்லையே அப்படின்ட்டு இது யாரோட காலேஜ் என்ன காலேஜ்னு நோன்னாக்கா விஷயம் தெரிஞ்சிருக்கும். ஆனால் அந்த காலேஜ் மேட்ருக்குள்ளே போயிட்டோம் அப்படின்னாக்கா தேவையில்லாமல் வந்து வாங்கின பெட்டி திருப்பி வாங்கிட்டு போயிடுவாங்க. அதனால் நம்ம ஜஸ்ட் பூசி மொழிடுவோம். அதிகாரிகள் ஏங்க ஆய்வுக்கு போக மாட்டாங்க? மூணு வருஷமாக அந்த டேங்க் க்ளீன் பண்ணலையாங்க, அதிகாரிகள் ஏங்க போகலாம், அதிகாரிகள் மேலே திருப்பிட்டான்.
இந்த உணவு பாதுகாப்பு கூட மோசமாக இருக்கிறது என்பதை முன்கூட்டி அறியாமல் வேடிக்கை பார்த்த உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளையும் விசாரணைக்கு உட்படுத்தணும்.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
அப்போ இதுலேருந்தே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த வீடியோ எதுக்காக போட்டிருக்கான்னு. வீடியோ போட்டால் வியூஸ் போவோம், வியூஸ்க்கு கொஞ்சம் காசு வரும். இவனுங்க தான் கீழே பத்து பைசா இருந்தாலே நக்கி எடுத்து தின்றுவாங்க இவங்க. அப்போ இந்த மாதிரி வியூஸ் போகும்னு தெரிஞ்சு இந்த கண்டென்ட்டை விட்டுருவானா யோசிச்சு பாருங்க நீங்கள்.
ஓடுற பஸ்ல இருந்து ஒரு ரூபாய் காயின் விழுந்தாலே உருண்டு வந்து எடுக்கிற வேண்டாம் இந்த சைல்டு சின்ன ஆயிரம் ரூபாய் விழுந்தா விடுவேனா?
இந்த வீடியோவை போட்டதால மட்டுமே இவருக்கு பதினேழாயிரத்துலேருந்து இருபதாயிரம் ரூபாய் இந்த ஒரு வீடியோக்கு மட்டும் சாட்டைக்கு வரும். சும்மா ஏன் விடுவானே, போட்டு விடுவோம் அப்படியே நம்பன்னு சொல்லிட்டு தான் போட்டு விட்டுருக்கான். ப்ளஸ் அவன் விசுவாசத்தையும் காமிச்சிருக்கான் அந்த வீடியோவில். இல்லைனா நீங்கள் பாருங்க, முதல்ல கேட்க வேண்டிய கேள்வி என்ன, ஏன் தரம் இல்லாமல் இருக்கு அந்த இடம், ஏன் இதை நடத்துறது, யார் நடத்துறது, இது ஏன் அவங்க கண்டிக்கல அப்படின்னு அப்படி கேட்டால் ஒரு நியாயம் இருக்குது. அதிகாரிகள் ஏன் ஆய்வுக்கு போகலை? இது எப்படி தெரியுமா இருக்கு? அதாவது ஒருத்தன் லஞ்சம் வாங்குவான், ஏன்டா லஞ்சம் வாங்குற, உனக்கு என்னடா சூழ்நிலை லஞ்சம் வாங்குறதுக்குன்னு அவனை கேட்க மாட்டான். எதனால லஞ்சம் வாங்குற, நீ வாங்குற தவறு இல்லைன்னு கேட்க மாட்டான். லஞ்ச அதிகாரிகள் ஏன் அந்த இடத்துக்கு போக மாட்டாங்க அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்குது.
இந்த உணவு பாதுகாப்பு கூட மோசமாக இருக்கிறது என்பதை முன்கூட்டி அறியாமல் வேடிக்கை பார்த்த உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளையும் விசாரணைக்கு உட்படுத்தணும்.
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற. எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போடுவேன். அப்புறம் பெத்தம் கொதிக்குது உன்னை பார்க்க பார்க்க.
இவன் இவ்வளோ நேரம் பேசுனதுல கூட நான் கன்ஃபார்ம் பண்ணல, சரி ஓகே இவன் வந்து பெட்டி வாங்கிட்டு தான் பேசுறான்னு. இன்னொரு மேட்டர் சொன்னான் பாரு, அந்த மேட்டரில் கன்ஃபார்ம் ஆச்சு எனக்கு. ஆக்சுவலாக இந்த காலேஜுக்கு பார்த்தீங்களா, மற்ற காலேஜ் டொனேஷன் வாங்குவாங்க, ஆனால் இந்த காலேஜில் மட்டும் டொனேஷன் வாங்க மாட்டாங்க பார்த்துக்க. டேய்,
அரசு ஒரு ஒரு வருஷத்துக்கு எழுபதாயிரத்துல இருந்து எழுபத்தஞ்சாயிரம் ஃபீஸ் வாங்கணும்னு சொல்லுது. ஆனா குறைந்தபட்சம் இந்த நாமக்கல் மாவட்டத்துல ஒரு லட்சம் ரூபாய் வரைக்கும் வாங்குறாங்க. இந்த கல்லூரியில பெரிய டொனேஷன் கிடையாது. இந்த கல்லூரியில பெரிய டொனேஷன் கிடையாது.
உன்னை இப்போ யாருமே இந்த பாயிண்ட் கேட்கவே இல்லையே, நீ ஏன் எதுக்கு வாண்டடா இந்த காலேஜ் டொனேஷன் வாங்க மாட்டாங்கன்னு சொல்ற, காலேஜுக்கு ஏன் இவன் ப்ரமோஷன் பண்றான்? அப்பதான் தெரிய வருது இது திமுகவோட பினாமி காலேஜ்ன்ட்டு. ஓஹோ இப்படி போதா விஷயம் அப்படின்ட்டு அப்பதான் நம்ம உறுதி பண்ணோம் இவன் பெட்டி வாங்கிட்டு பேசுறான் அப்படின்னு.
டேய், உன்னை தெரியும்டா எனக்கு. என்னென்ன வேலைக்கு எப்படி எப்படி முடிய டைப் டைப்பா மாத்துவேன்னு எனக்கு தெரியும்.
நான் மீடியாக்கள் இந்த பிரச்சனையை ஏன் மூடி மறைச்சுது அப்படின்றத பற்றி பேசலை. ஏன்னா பேசினா இவனும் மாட்டுவான். மீடியாக்கள் வந்து ரூம் நம்பர் டூ not த்ரீல பெட்டி வாங்கினாங்க, இவன் டூ not ஃபோர்ல பெட்டி வாங்கினா அப்ப இவன் மீடியாவை பத்தி பேசினா மீடியா இவனை பத்தி எடுத்து போட்டுரும்ல, அதனால எதுக்கு அந்த பக்கம் போவானே, நம்ம பாட்டு சிவனே நம்ம வேலையை பார்ப்போம்ட்டு சும்மா உப்புக்கு சப்பானுக்கு ஒரு வீடியோ ஒன்று போட்டு அந்த வீடியோல ஒரு பேமெண்ட்டை பார்த்துருவோமேனு போட்ட வீடியோ தான் இது. உண்மையிலேயே அங்க படிக்கிற மாணவர்கள் வந்து ரொம்ப பயத்துல இருக்காங்க. எங்களால் இதை வெளியில சொல்ல முடியலன்றாங்க. ஏன் சொல்ல முடியல? அப்படி ஏதாவது மிரட்டுறாங்களா? நம்ம தளபதியோட படம் ஒன்று இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி அந்த ஒரு காலேஜில் நடக்கிற ஸ்கேம் பத்தி தளபதி சொல்லுவாப்புல, அந்த நம்ம கீர்த்தி சுரேஷ் கூட நடிச்சிருப்பாங்க. அந்த மாதிரி ஏதாவது காலேஜுக்குள்ள வச்சு மேனேஜ்மெண்ட் ஏதாவது மிரட்டுதா? ஒண்ணுமே புரியல. நாங்க இதை சொல்ல முடியல, நீங்க எடுத்து எக்ஸ்போஸ் பண்ணுங்க அப்படின்ற அளவுக்கு அந்த அங்க படிக்கிற பசங்க அவ்வளவு பேனிக்ல இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. எனக்கு ஒரே ஒரு கேள்விதான், வேற எதுவுமே கிடையாது. அதாவது இங்க ஒரு விஷயம் நடந்துருச்சு, இந்த விஷயம் இனி நடக்கக்கூடாது, இனிமேல் வந்து எல்லா காலேஜ்லயும் ஆய்வுக்கு போவாங்க, அதுல மாற்று கருத்து இல்லை, எல்லாம் ஓகே பரவாயில்ல. கரூர் விஷயத்துக்கு கொந்தளிச்சு குரல் கொடுத்த ஒருத்தன் கூட ஏன்டா நாமக்கல்ல இந்த நானூறு மாணவர்கள் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிட்டு இருக்காங்களே ஃபுட் பாய்சன் ஆகி, இதுக்கு ஏன்டா ஒருத்தன் கூட குரல் கொடுக்கல? வெரி சிம்பிள், ஆன்சரே நானே சொல்லிடுறேன். இந்த காலேஜ் விஜயோட காலேஜ் கிடையாது, இந்த காலேஜ் கேண்டீன் விஜய் பேர்ல கிடையாது. இன்கேஸ் விஜயோட காலேஜா விஜயோட கேண்டீனா இருந்துச்சுனாக்கா குரல் கொடுத்துருப்பாங்க எல்லாரும். இதெல்லாம் தாண்டி இந்த விஷயத்தை ஏன் பேசியே ஆகணும் அப்படின்னு தோணுச்சுன்னா, அதாவது இன்னைக்கு காலையில் இந்த வைஷ்ணவி இருக்கு இல்லையா, செந்தில் பாலாஜி கிட்ட இருந்து பெட்டி வாங்குற வைஷ்ணவி இருக்கு இல்லையா, அந்த வைஷ்ணவி வந்து ஒரு போட்டோ எடுத்து வெளியிட்டிருக்கு. அது என்ன போட்டோ அப்படின்னாக்கா, இந்த நாமக்கல் விவகாரத்தில் அவதூறு பரப்புன ரெண்டு பேர் மேலே நாங்கள் நடவடிக்கை எடுத்துட்டோம். அப்போ என்ன சொல்ல வரீங்க? இந்த பிரச்சனையை பற்றி நீங்கள் யாராவது பேசுனீங்கன்னா உங்கள் மேலேயும் அவதூறு வழக்கு போட்டுருவோம், நாங்கள் உங்களையும் நாங்கள் கைது பண்ணுறோம்னு சொல்ல வரீங்களா? எனக்கு புரியல. அதாவது சாதாரணமாகவே வைஷ்ணவி காசு கொடுத்தா தான் வேலை பார்க்கும், காசு கொடுக்கலாம் அவங்களுக்கு வேலை பார்க்காது. டிவிகேல வந்து ஏதாவது பொட்டியை சேர்த்தலாம்னு பார்த்துச்சு, முடியாதுன்னு டிஎம்கேல போய் தாய் கட்சியில் சேர்ந்துருச்சு, அங்கே பொட்டியை வாங்கிட்டு வேலை பார்க்குது. ஒரு வீடியோக்கு ஒரு லட்சமாமே. நானே ஸ்டன் ஆயிட்டேன். சரி ஓகே பரவாயில்ல, சீமானுக்கு போட்டியா இப்போ வைஷ்ணவி இறங்கிருச்சுன்னு சொல்லிட்டு பெருமை தான் பட்டேன், தப்பெல்லாம் ஒன்றும் பண்ணல. சரி ஓகே போயிட்டு போய் பொழைச்சிட்டு போட்டோம் பரவாயில்லன்னு சொல்லிட்டு விட்டோம். இப்போ என்ன பண்ணுதுனாக்கா, இந்த ஒரு போஸ்ட்டை சம்மந்தமே இல்லாமல் நீ ஏன் போடணும்? நீ திமுக கிட்ட பேமெண்ட்டை வாங்கிட்டு வேலை பார்க்குற, அப்போ நாமக்கல் மேட்டரில் நீ வாண்டடா இறங்குறனா அப்போ இதில் யாரோ திமுக காரன் உள்ள இன்வால்வ் ஆயிருக்கான்றதை அப்போ தான் நமக்கு யோசிக்க தோணுச்சு. அப்போ தான் உள்ள நம்ம கூர்ந்து கவனிக்க பார்க்குறோம். நம்ம இளம் விதவைகள் சங்க தலைவி இருக்காங்க இல்லையா, பேர் சொல்ல மாட்டேன், அவங்களோட பினாமி காலேஜா கண்டுபிடிச்சுக்கோங்க. இது வெறும் ஒரு விஷயம் தான், இந்த வைஷ்ணவின்றது ஒரே ஒரு க்ளூ மட்டும் தான். ரெண்டாவது சாட்டை, இந்த காலேஜ் டொனேஷனே வாங்காத காலேஜுங்க அப்படின்னு சொல்லிட்டு காலேஜுக்கு ப்ரமோஷன் பண்றான் அப்படின்னாக்கா அதுல நம்ம கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ரெண்டாவது மேட்ரு. மூணாவது விஷயம் சொல்லவா வேணும், மீடியாக்கள் எதுவுமே கவர் பண்ணல. மீடியாக்கள் கவர் பண்ணல அப்படின்னாலே அது ஆளுங்கட்சியை சார்ந்து ஒரு ப்ரெஷர் இருக்குன்றதுனால தான் பண்ணாமல் இருப்பாங்க. அது எழுதப்படாத விதி, நம்ம குழந்தைய கேட்டால் கூட தெரியும் கண்டிப்பாக இதாக இருக்கும்ட்டு. ஸோ இந்த மூணு விஷயங்களை வச்சே நம்ம கன்ஃபார்ம் பண்ணுறோம். ஓகே இதில் வந்து இவங்க இன்வால்வ் ஆயிருக்காங்க, இதனால தான் வந்து இவ்வளோ ப்ரெஷர் பண்ணி இந்த காலேஜ் கெட்ட பேர் வந்துடும், சீட்டு ஃபில் ஆகலைனாக்கா எப்படி அக்காவுக்கு வந்து கஜானால காசு சேருன்றதுனால அதை பற்றி சொல்லாமல் இருக்காங்க, வேற ஒன்றும் இல்லை. ஆனால் இந்த விஷயத்தை மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்க வேண்டியது நம்மளோட வேலை, கொண்டு போய் சேர்த்துருங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குது, இதுக்கு ஏன் யாருமே குரல் கொடுக்கல அப்படின்றது தான் இதோட மைய கருத்து, வேற ஒன்றுமே கிடையாது. இந்த வீடியோவில் இவங்க தான் இப்படி பண்ணிட்டாங்க, அதாவது இளம் விதவைகள் சங்க தலைவி தான் அதில் ஏதாவது கலந்து விட்டாங்க அப்படின்லாம் சொல்ல வரல. நம்ம ஒரே ஒரு விஷயம் தான், ஏன் கரூருக்கு குரல் கொடுத்த எவனுமே இதுக்கு குரல் கொடுக்கலன்றதான் ஒரே ஒரு கேள்வி, வேற ஒன்றுமே இல்லை. ரெண்டாவது, இனி எந்த காலேஜ்லையும் இந்த மாதிரி நடக்கவே கூடாது. எல்லா காலேஜ்லையும் இந்த ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸராக இருக்கட்டும், டிஸ்ட்ரிக்ட் கலெக்டராக இருக்கட்டும், எல்லா காலேஜ்லையும் போய் ஆய்வு நடத்தணும். ஏன்னா ஒரு ஒரு உயிரும் நமக்கு ரொம்ப முக்கியமானது, புரியுதா இல்லையா? அந்த ஒரு காரணத்தால் நம்ம சொல்கிறோம். இந்த ஒரு வீடியோவை உங்களுக்கு பிடிச்சிருந்தா எல்லா மக்களுக்கும் மேக்ஸிமம் ஷேர் பண்ணுங்க. கான்ஃபிடென்ட்டாக இருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம்.